தினத்தந்தி நாளிதழ் TNPSC Group 4 பொதுத்தமிழ் இலக்கியம் கொஸ்டின்ஸ். ஒன்று கொலாம் என்னும் திருப்பதிகம் பாடியவர்? Answer option B Thirunavukkarasar. 12 திருமுறைகளில் நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது திருமுறைகள் திருநாவுக்கரசரால் பாடப்பட்டது. இவரது காலம் 7ஆம் நூற்றாண்டு. இவர் பிறந்த ஊர் திருவாமூர். இவரோட இயற்பெயர் மருள் நீக்கியார். இவரோட தமக்கையார் தான் திலகவதியார். திருநாவுக்கரசருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் வாசிகர், தாண்டகவேந்தர், அப்பர். உழவர் ஏரடிக்கும் சிறுகோலே அரசரது செங்கோலை நடத்துங்கோல் என கூறியவர்? Option D Kambar. Kambar Nagapattinam மாவட்டம் மயிலாடுதுறைக்கு அருகிலுள்ள தேரழுந்தூரில் பிறந்தவர். கம்பர் இயற்றிய நூல்கள் கம்பராமாயணம், ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம். குலோத்துங்க சோழனின் அவைப்புலவராக கம்பர் விளங்கினார். இவரை ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல். கவி சக்கரவர்த்தி என்றும் கல்வியில் பெரிய கம்பர் என்றும் கம்பர் போற்றப்படுகிறார். இவரோட காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. 8 தொகை நூல்களில் நாடக பாங்கில் அமைந்துள்ள நூலினை தேர்ந்தெடுத்து எழுதுக. நாடக பாங்கில் அமைந்துள்ள நூல் கலித்தொகை. கலித்தொகையின் பாடல்கள் ஓரங்க நாடக அமைப்பை பெற்றுள்ளது. கலித்தொகையில் பாலைத்திணை பாடல்களை பாடியவர் பெருங்கடுங்கோ, மருதத்திணை பாடல்களை பாடியவர் மருதன் இளநாகனார், நெய்தல் திணை பாடல்களை பாடியவர் நல்லந்துவனார், குறிஞ்சி திணை பாடல்களை பாடியவர் கபிலர், முல்லை திணை பாடல்களை பாடியவர் சோழன் நல்லுருந்திரன். முற்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று எது? Answer option A Perunarai. முதல் சங்கத்தில் பெருநாரை, பெருகுறுகு என்ற நூல்கள் இருந்தது. பெருநாரைங்கிறது இசை பற்றிய நூல், பெருகுறுகுங்கிறது துணை கருவிகள் பற்றிய இசை நூல். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் திருவிக. பெரிய புராணத்தை இயற்றியவர் சேக்கிழார். சேக்கிழாரோட இயற்பெயர் அருண்மொழி தேவர். இவர் அபநாய சோழனிடம் தலைமை அமைச்சராக திகழ்ந்தவர். சேக்கிழார் உத்தம சோழ பல்லவர் என போற்றப்படுகிறார். சேக்கிழாரோட காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து யார் கூற்று? Answer option C Paranar. திண்ணியர் என்பதன் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் பி மன உறுதி உடையவர். வருமுன்னர் என தொடங்கும் குறளில் பயின்று வந்துள்ள அணி? ஆன்சர் ஆப்ஷன் பி உவமை அணி. என்ன குறள் பார்த்தோம்னா, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். மீனிங், குற்றம் வருவதற்கு முன்பே வராமல் காத்து கொள்ளாதவன் வாழ்க்கையானது நெருப்பின் முன்னர் வைத்த வைக்கோல் போர் போல கெடும். அதாவது போல அப்படிங்கிற உவம உருபு வந்திருக்கு, அதனால இது உவமை அணி.
சால்பு என்னும் பாரத்தை தாங்கிய தூண்கள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் டி 1 2 3 4 5. அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை. இவை ஐந்து தான் சால்பு என்னும் பாரத்தை தாங்கிய தூண்கள். அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு 5 சால்பு ஊன்றிய தூண் என்ற குறளில் திருவள்ளுவர் கூறியிருக்காரு. நன்றிக்கு வித்தாவது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி நல்லொழுக்கம். ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் வாழ்க்கையில் நன்மைக்கு வித்தாக அமையும், தீயொழுக்கம் தீராத துன்பம் தரும். மருத்துவ நூலை கற்றவன் எவற்றை ஆராய்ந்து செயல்பட வேண்டும்? ஆன்சர் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். என்னென்ன? உற்றான் அளவு, பிணியளவு, காலத்தின் அளவு. இது திருவள்ளுவர் மருந்து என்னும் அதிகாரத்தில் உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன பொருள்னு பார்த்தோம்னா, மருத்துவ நூலை கற்றவன் நோயுற்றவனோட வயது, நோயின் அளவு, நோய் இருக்கும் காலத்தின் அளவை ஆராய்ந்து செயல்பட வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை என்ற குறளில் வரும் கூற்று என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி யமன். யமனே எதிர்த்து வந்தாலும் கூடி நின்று எதிர்த்து சண்டையிடும் ஆற்றலை உடையதே சிறந்த படை என்று கூறியிருக்காரு. செய்யும் செயல் வேறாகவும் சொல்லும் சொல் வேறாகவும் உள்ளவரின் நட்பு ஒருவனுக்கு டேஷ் துன்பம் தரும். ஆன்சர் ஆப்ஷன் டி கனவிலும் துன்பம் தரும். தீ நட்பு அதிகாரத்தில் கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு என்ற குறளில் இது சொல்லியிருக்காரு. தாம் கற்ற நூற்பொருளை பிறர் உணருமாறு விரித்துரைக்க முடியாதவர் கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் டேஷ் மலரை போன்றவர். ஆன்சர் ஆப்ஷன் சி மணமில்லா மலரை போன்றவர். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் டி 1812. பின் வருவனவற்றுள் நாட்டின் உறுப்புகளாக வள்ளுவர் குறிப்பிடாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் டி காடு. இப்போ எதெல்லாம் நாட்டின் உறுப்புகளாக கூறுறாரு? ஆற்று நீர், ஊற்று நீர், மழை. என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழோடு நன்றி பயவா வினை என்ற குறளில் வரும் ஒருவுதல் என்ற சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நீக்குதல். குறளுக்கு பொருள் புகழையும் நன்மையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை நீக்குதல் வேண்டும். வினை செய்வதற்கு தேவையான 5 பொருள்கள் என வள்ளுவர் கூறுவது? ஆன்சர் ஆப்ஷன் சி பொருள், கருவி, காலம், செயல், இடம். அமைச்சு என்ற அதிகாரத்தில் கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்டது அமைச்சு என்ற குறளில் சொல்லியிருக்காரு. உரிய கருவி, உற்ற காலம், ஆற்றும் வகை, ஆற்றிடும் பணி ஆகியவற்றை ஆய்ந்தறிந்து செயல்படுபவனே. தானம் தவம் ஒருங்கே செய்வோரை விட மேலானோர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மனதோடு வாய்மை மொழிபவர். வாய்மை அதிகாரத்தில் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. உள்ளம் அறிய உண்மை பேசுபவன் தவமும் தானமும் செய்பவரை காட்டிலும் உயர்ந்தவன் ஆவான். அதான் அந்த குறளுக்கு பொருள்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. இக்குறட்பாவில் ஏமாப்பு என்பதன் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி பாதுகாப்பு. இந்த குறள் கல்வி அதிகாரத்தில் வந்திருக்கு. ஒரு பிறவியில் தான் கற்ற கல்வியானது ஒருவனுக்கு தொடர்ந்து வரும் 7 பிறப்புகள்லையும் அவனை பாதுகாக்கும் சிறப்புடையதாக இருக்கும். அதான் இதோட பொருள். எண்ணையும் எழுத்தையும் வாழும் உயிர்களுக்கு கண்களாக கருதிய நூல்கள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் சி திருக்குறள், கொன்றை வேந்தன். யார் சினம் கொண்டால் ஆட்சியே கவிழும்? ஆன்சர் ஆப்ஷன் டி சான்றோர்கள். அறங்களிலே சிறந்த அறமாக வள்ளுவர் கூறுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி கொல்லாமை. செல்வம் யாரை தேடிச் செல்லும்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஊக்கமுடையவரை. யாருக்கு வறுமை இல்லாமல் போகும்? ஆன்சர் ஆப்ஷன் பி இன்சொல் பேசுபவருக்கு. சிறப்பையும் செல்வத்தையும் தருவது எது? ஆன்சர் ஆப்ஷன் பி அறம். உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். ஆன்சர் ஆப்ஷன் டி குற்றம். வாழ்வின் பயனாக வள்ளுவர் கூறுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அன்பு. கற்றிலனாயினும் கேட்க அஃதொருவர்க்கு ஒற்கத்தின் ஊற்றாம் துணை என்ற குறளில் உள்ள ஒற்கம் என்ற சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தளர்ச்சி. நூல்களை கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்கு உதவிடும் ஊன்றுகோலை போல துணையாக அமையும். வன்மையுள் வன்மை எது என்று திருவள்ளுவர் கூறுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொறையுடைமை. இது என்ன குறள்னா, இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இதோட பொருள் என்னன்னா, வறுமையிலும் கொடிய வறுமை வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது. அதே போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலார் தீங்கு செய்தலை பொறுத்து கொள்வது. டேஷ் ஒரி விடல். ஆன்சர் பி அகநட்பு ஒரி விடல். கூடா நட்பு அதிகாரத்தில் இந்த குறள் வருது. பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரீஇ விடல். அதாவது பொருள் என்னன்னா, பகைவர் நம்முடன் நண்பராக வாழும் காலம் வந்தால் நாமும் அவரோடு முகத்தால் நட்பு கொண்டு மனத்தால் அந்த நட்பை விட்டு விட வேண்டும். இதான் அதுக்கு பொருள். இறப்பவர் இந்த உலகில் இல்லாமற் போயின் இந்த பெரிய உலகம் உயிர்ப்பற்ற மரப்பாவை கூத்து போன்றதாகும். இடுக்கண் கால் கொன்றிட வீழும் அடுத்தூன்றும் டேஷ் இல்லாத குடி. ஆன்சர் ஆப்ஷன் சி நல்லாள் இல்லாத குடி. வரும் துன்பத்தை எதிர் நின்று தாங்கக்கூடிய ஆற்றல் உடையவர் இல்லாத குடியை அத்துன்பம் வென்று வீழ்த்திவிடும்.
தவறான வழியை எண்ணி கூறுகின்ற அமைச்சனை விட எத்தனை கோடி பகைவர் பக்கத்தில் இருந்தாலும் நன்மையாகும். விடை 70. இது என்ன குறள் பார்த்தோம்னா, பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் 70 கோடி உறும். நன்மை விளைவிக்கும் ஊழ் இல்லாதிருத்தல் யாருக்கும் பழியன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து டேஷ் செய்யாதிருத்தலே பழியாகும். ஆன்சர் ஆப்ஷன் பி ஆள்வினை. ஆள்வினையுடைமை அதிகாரத்தில் இந்த குறள் வந்திருக்கு. பொறியின்மை யாருக்கும் பழியன்று, அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. பசி என்னும் தீய நோய் யாரை அணுகாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பகிர்ந்து உண்பவர்களை. நற்குடியில் பிறந்தாரிடத்தில் உண்டாகும் குற்றம் டேஷ் போல் பலர் அறிய தோன்றும். ஆன்சர் பி ஆகாயத்தில் திங்களிடம் காணப்படும் களங்கம் போல. குடிமை அதிகாரத்தில் குடிப்பிறந்தார் கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுப்போல் உயர்ந்து என்ற குறளில் திருவள்ளுவர் இதை சொல்லியிருக்காரு. அரசன் முறை தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் ஆன்சர் ஆப்ஷன் டி மழை பருவமுறையோடு பொய்யாது போகும். ஒரு நாட்டில் அரசன் முறை தவறி ஆட்சி செஞ்சான்னா அந்த நாட்டில் மழை பருவமுறையோடு பொய்யாது போகும். செல்வமுடைமை பொருள் இல்லாமையை காட்டிலும் துன்பம் தரும். எத்தொழில் புரிவோரும் அவரவர் தொழில் அறிவினை இழப்பர். பிறர்க்கு உதவாத காரணத்தால் ஒருவராலும் விரும்பப்படாதவனுடைய செல்வம் ஊர் நடுவில் டேஸ் பழுத்தாற் போன்றது. ஆன்சர் நச்சுமரம். செறுவார்க்கு சேணிகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின் என்ற குறளில் வரும் சேண் என்ற சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொலைவு. சேன்னா அதோட பொருள் தொலைவு. பகைமாட்சி அதிகாரத்தில் இந்த குறள் வந்திருக்கு. அறிவு இல்லாத அஞ்சும் இயல்புடைய பகைவரை பெற்றால் அவரை எதிர்த்து பகை கொள்பவருக்கு இன்பங்கள் தொலைவில் நீங்காமல் இருக்கும். இதான் அதோட பொருள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.